இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஞாயிற்றுக்கிழமை, ஆடி அஞ்சு. இன்று அமாவாசை, உத்திராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்துல இருந்து எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூணு பதினஞ்சுல இருந்து நாலு பதினஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு நாற்பத்தஞ்சுல இருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவு காலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் நலம், மிதுனம் புளிப்பு, கடகம் செலவு, சிம்மம் பரிசு, கன்னி அமைதி, துலாம் பகை, விருச்சிகம் கவலை, தனுசு அச்சம், மகரம் உதவி, கும்பம் ஆதரவு, மீனம் பயம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.